வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது ஜூன் மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. ஜூன் மாதம் 1ஆம் தேதி பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அதிகாலையில் பூரிட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மீன ராசியில் கும்ப லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில் 331 டிகிரியில தாங்க இந்த உடைய ஜூன் மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுது. குளிகை நேரம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 to 7:30. அந்த 6 to 7:30க்குள்ளார நம்ம சாமி வழிபடுறது கும்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த உடைய ஜூன் மாதம் 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உலக பெற்றோர்கள் தினம், அதே மாதிரி உலக பால் தினம்னு சொல்லுவாங்க. அந்த நாள் அன்னைக்கு பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி முதலாவது ராசி மேச ராசிக்கு இந்த ஜூன் மாசத்துல என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பத்தி தான் இந்த காணொலியில இப்ப நாம பார்க்க போறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதாவது கேது பகவானுடைய நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதே மாதிரி அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரிய பகவானுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் 1 பாதம். அப்ப இந்த 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ஒரு ராசி தான் இந்த மேச ராசி. அப்ப இந்த மேச ராசிக்கு இந்த ஜூன் மாசத்துல என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பத்தி தான் இப்ப இந்த காணொலியில நாம பார்க்க போறோங்க. அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல கேதுவுடைய நட்சத்திரத்துக்கு அதாவது கேதுவுடைய திசைக்கு அசுவினி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிபதி யாருன்னா கேது பகவான். அந்த அசுவினி நட்சத்திரத்துக்கு வந்து கேது பகவான் அதிபதிங்கும் போது அவரு உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்றது உங்க ராசிக்கு அதிபதி 6ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா கன்னி ராசியில உட்காரும் போது சின்ன சின்ன ஒரு அதாவது குழப்பங்கள் நமக்கு அப்பப்போ வரும். இந்த மாதத்துல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறது கண்டிப்பா நல்லது. அதே சமயத்தில் 6ஆம் இடம் அப்படின்றது நமக்கு வந்து உடல் உபாதைகள், மருத்துவ சார்ந்த செலவுகள் இது போல வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதாவது அசுவினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல அவர் சொந்த வீட்டுல ஆட்சி பண்றாரு.
ஏன்னா இப்போ சுக்கிர பகவான் ரிஷபத்தில் இன்னைக்கு ஆட்சி பண்றார். அப்படி பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி வரைக்கும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த 13 நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் 13ஆம் தேதி என்ன பண்றாருன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். அப்போ இப்போ தன் சொந்த வீட்டில் ஒரு ஆட்சியா இருக்கிறார். அப்படி ஆட்சியா இருக்கும்போது உங்க ராசிக்கு அதிபதி, அதாவது உங்க நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர் ஆட்சியை உட்காரும் போது கண்டிப்பா உங்களுக்கு திருமண தடைகள் கண்டிப்பா விலகும், நடந்தே தீரும். திருமண தடைகள் விலகணும். அதே சமயத்திலே ரெண்டாம் இடம்ன்றது கல்வி ஸ்தானம். கல்வி இதுக்கு முன்னாடி இருந்த கல்வி விட இந்த உடைய வருஷத்திலிருந்து உங்களுக்கு கல்வி கண்டிப்பா நல்லா இருக்கும். அதாவது பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த 13ஆம் தேதி வரைக்கும் அவர் சொந்த வீட்டில் ஆட்சியா இருக்கிறதுனால வண்டி வாகனம், மண்ணு மனை, இடம் கிரயம் பண்ணக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வந்து சூரியன் அதாவது வந்து பயிற்சி ஆகும்போது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போவார். அப்படி மிதுனத்துக்கு போகும்போது மிதுனத்திலையுமே ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துல போய் உட்காரும்போது அங்கேயுமே பகையாக தான் உட்கார்றாரு. இப்போ கோச்சாரத்துல சூரியன் நம்ம என்ன சொல்லுவோம்? தந்தைன்னு சொல்லுவோம். அப்ப எப்படி இருக்கோம்னா இந்த உடைய அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அப்பா ஜாதகர் கொஞ்சம் மனசு விட்டு பேசிக்கிறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வர்றதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு ஏன் நட்சத்திர வாரியா நான் பிரிச்சு சொல்றேன்னா, பொதுவா 3 நட்சத்திரங்கள் சொல்றோம், 9 பாதங்கள் சொல்றோம். ஆனா இது அனைத்தும் சேர்ந்ததுதான் ஒரு ராசி. அப்ப பொதுவாக என் மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இதுல இந்த 3 நட்சத்திரத்துக்கு 3 விதமா இருக்கு. இப்ப நான் என்ன சொன்னா, அதாவது அசுவினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அதிபதி கேது, அவர் 6ஆம் இடத்துல இருக்கும்போது சின்ன சின்ன வம்பு வழக்குகள், வண்டி வாகனத்துல தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத மன சஞ்சலங்கள் வருன்றதுனால கொஞ்சம் கவனமா இருக்க சொன்னேன். அதே மாதிரி வந்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து சுக்கிரன் அதிபதி, அவர் இப்ப ஆட்சியா இருக்கிறதுனால வண்டி வாகனம் வாங்கலாம், மண்ணு மனை தேடலாம், இடம் கிரயம் பண்ணலாம், முடிஞ்ச வரைக்கும் சுப வேலைகள் செய்யலாம். செய்யறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தந்தை கூட கொஞ்சம் சங்கடங்கள் வரும், கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும், நல்லதுன்னு சொல்றேன். அப்ப இந்த 3 நட்சத்திரங்கள் சேர்ந்ததுதான் ஒரு ராசி. அப்ப அந்த ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அப்ப இந்த செவ்வாய் பகவான் இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல உங்க வீட்டுல ஒரு ஆட்சியை வந்து உட்காந்துட்டாரு. அப்போ செவ்வாய் வந்து ஆட்சியை உட்காரும் போது இந்த 3 நட்சத்திரத்துல சேர்ந்தவங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் தன் சொந்த வீட்டுல ஆட்சியை உட்காரும் போது அதாவது தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி உங்க ராசியில ஆட்சி உட்காந்துருக்கிறார் இல்லையா, ஒண்ணுலயே உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். அது அடிமை தொழிலா இருந்தாலும் சரி, இல்லை வந்து சுய தொழிலா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னால் இருந்ததை விட இந்த மாசம் தொழில் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா மனசுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. ஒவ்வொரு மாதத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்னடா வாழ்க்கை இது, இவ்வளோ கஷ்டமா இருக்குது, நம்ம கஷ்டம் எப்போதான் தீரும், எப்போதான் நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குற இந்த மேசராசிக்காரங்களுக்கு இப்போ செவ்வாய் தன் சொந்த வீட்டில் அவர் ஆட்சி உட்காந்துருக்கிறாரு. அப்படி உட்காரும்போது தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கும்.
அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு இப்போ ஒன்னாம் பாவகம், இப்போ வந்து ஒன்னாம் பாகம்னா மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய் ஆட்சியை உட்காந்துருக்கும் போது இந்த மாதத்துல வந்து தொழில் நல்லா இருந்தாலும் கூட்டு வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து போடுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். மற்றவங்க விஷயத்துல தலையிடுறது கொஞ்சம் தள்ளி வைக்கிறது கண்டிப்பா நல்லது. அப்ப இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நான் என்ன சொன்னா 13ஆம் தேதி வரைக்கும் அவர் ஆட்சியை உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு சுப வேலைகள் கண்டிப்பா கொடுப்பார். 13ஆம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா அவர் மூணாம் இடத்துல நட்புல உட்காரும் போது கண்டிப்பா நல்லது ஓரளவுக்கு கொடுத்துருவார். அப்ப இதை தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் பாவகத்துக்கு இப்ப மிதுன ராசிக்கும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கும் அதிபதி யாருன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவரு இப்ப ரெண்டாம் இடத்துல வந்து அவர் நட்புல இருக்கிறாரு. இப்ப அடுத்தது அவர் என்ன பண்றாரு, 15ஆம் தேதி, இப்ப இந்த ஜூன் மாசம் 15ஆம் தேதி என்ன பண்றாருன்னா மேச அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். சொந்த வீட்டுக்கு ஒரு ஆட்சி பண்றாரு. அப்ப 15 நாட்கள் இந்த ஒரு ஜூன் மாசம் 15 நாள் நட்புல இருந்துட்டு ஜூன் மாசம் 15ல இருந்து 30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிதுனத்துக்கு தான் சொந்த வீட்டுக்கு ஆட்சியா போயிடுவார். அப்ப போகும்போது உங்களுக்கு நிறைய யோசனைகள் தோணும். அது பண்ணலாமா இது பண்ணலாமா, எது செஞ்சா உங்களுக்கு நல்லா இருக்கும், அந்த ஐடியாலாம் உங்களுக்கு நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவகத்துக்கு அதிபதி, அதாவது உங்க ராசிக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன், அவர் இப்ப ரெண்டுல பகையா இருக்கும்போது என்னன்னா உங்க ஜாதகம் அதாவது வந்து அஞ்சாம் இடத்துல புத்திர தோஷம் இல்லாத பூரி புண்ணியத்துல குறையில்லாம இருந்தது அப்படின்னா புத்திரஸ்தானம் இந்த மாசம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே சமயம் ஏன்னா ரொம்ப நாளாக இயக்கங்கள் இருக்கும், இந்த மாசம் புத்திரவாரிக்கு கொடுத்துறாதா, இந்த மாசம் குழந்தை கொடுத்துறாதா, ஏன்னா நீங்க போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், குடும்பஸ்தானத்துல தான் இருக்கிறார். அதனால புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி குடும்பஸ்தானத்துல இருக்கும்போது கண்டிப்பா ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருவார். அதே மாதிரி ஒன்பதாம் பாவகத்துக்கும் 12ஆம் பாவகத்துக்கும் அதிபதி குரு. இப்ப தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், தனஸ்தானத்திலையும் குடும்பஸ்தானத்திலையும் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா நிலுவையில் இருக்கக்கூடிய காரியங்கள் ஓரளவுக்கு நடக்கும். இதுக்கு முன்னாடி தடையா இருந்தாலும், ஏன்னா இத்தனை வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷ காலமா குரு உங்க ராசியில தான் ஒரு ஆட்சியா இருந்தார். அதாவது வந்து ஒரு வருஷம் இருந்தார். இப்போ அதை சாரி ஆட்சியில ஒரு வருஷத்துல வந்து ஜென்மத்தில் இருந்தார். அப்ப அந்த ஜென்மத்தில் இருந்துட்டு இப்ப ரெண்டாம் இடத்து குடும்பஸ்தானத்துக்கு போனதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த உடைய மாசத்துல இருந்து குரு சந்திர யோகம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அப்ப இதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவகத்துக்கும் 11ஆம் பாவகத்துக்கும் அதிபதி சனி. அந்த சனி இப்போ உங்க ராசிக்கு 11ல ஆட்சியா இருக்கிறார். அவர் ஆட்சியை தன் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். அப்ப என்ன ஆகுதுன்னா எது செய்யலன்னு ஆசைப்பட்டாலுமே கண்டிப்பா உங்களுக்கு இன்னும் 1.25 வருஷம்ன்றது பார்த்தீங்கன்னா சனி அவர் தன் சொந்த வீட்டில் தான் இருப்பார்.
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குரு பயிற்சி மேச ராசிக்கு கண்டிப்பாக நல்லா இருக்குது. அதே மாதிரி சனி பயிற்சி காலம் முடிஞ்சிருந்தாலும் இன்னும் 1.25 வருஷம் ஒரு ஆட்சியாக இருக்கும்போது உங்களுக்கு மண்ணு மனை இல்லற வாழ்க்கைகள், அதாவது சொந்த வீடு கட்டி போகக்கூடிய யோகமும் உங்களுக்கு பிரகாசமாக கொடுத்துருக்கிறாரு. ராகு அப்படிங்கும்போது உங்க ராசிக்கு அவர் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்க ராசியில இருந்த ராகு 12ஆம் இடத்துக்கு போகும்போது விரயத்தில் இருந்தா கூட அவர் நட்புல இருக்கிறாரு. அப்ப பிரிஞ்ச சொந்தங்கள் ஒன்னா சேர்றதுக்கும் கண்டிப்பா ஒரு வாய்ப்பு இருக்கு. திருமணம் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 7ஆம் இடம் அப்படின்றது, 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அவர் 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா திருமண தடைகள் இருந்தாலும் விலகி உங்களுக்கு இந்த மாசம் ஓரளவுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த உடைய ஜூன் மாசம் 13ஆம் தேதி வரைக்கும் அவர் ஆட்சியா இருக்கிறார் இல்லைங்களா, இந்த 13ஆம் தேதிக்குள்ளாரே உங்களுக்கு திருமண தடைகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆட்சியா இருக்கும்போது அவர் நல்லது கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன், அவர் இப்ப ஆட்சியா இருக்கிறாரு. ஆட்சியா இருக்கும்போதே உங்களுக்கு நல்லது கொடுத்துருவார். சரிங்களா? அப்ப இதை தாண்டி பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு சுமாராக இருந்தாலும் ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல உங்க ராசிக்கு கண்டிப்பா ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுத்தே தீருவார். சரிங்களா? இதுக்கிடையில ஜூன் மாதத்துல 1ஆம் தேதி அன்னைக்கு 6 to 7:30 வரைக்கும் குளிகை காலம், அதாவது குளிச்சுட்டு அன்னைக்கு நம்ம வீட்டில் கரெக்டாக ஒரு தெய்வ வழிபாடு பண்ணி சாமி கும்பிட்டீங்கன்னா அந்த மாதம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கு. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஜோதிட நேர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது தவிர உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோட காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.